மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியினரும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்கன்றதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தற்போது ஜூலை மாதத்தின் ராசி பலன்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாத ராசி பலன்கள் ரொம்பவே ப்ரெடிக்டபிளா இருந்தது, எனக்கு ரொம்பவே அக்யூரேட்டா பொருந்தது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணியும் தெரிவிச்சிங்க. அதே மாதிரி சில பேர் குழப்பமா இருக்குன்னு அவங்களோட ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து விளக்கம் கேட்டு இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய இந்த வரவேற்பும் இந்த ஊக்கமும் எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது. தொடர்ந்து உங்களுடைய வரவேற்பை நான் ப அன்பாக பரிசாக எடுத்துக்கொள்கிறேன். தற்போது ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்கலாம். அதாவது மேஷ ராசியினருக்கு கடந்த மார்ச் மாதம் தான் ஏழரை சனி தொடங்கி இருக்கு. நிறைய பேருக்கு ஒரு மனக்குழப்பம் ஏற்பட்டிருக்கும். அதாவது என்னன்னா, தெளிவான சிந்தனை இருக்காது, ஒரு பயம் கலந்த விரக்தியான ஒரு அனுபவம் ஏற்பட்டு இருக்கும் மார்ச் மாதத்திலிருந்தே. இவங்களுடைய ராசி அதிபதி அதாவது செவ்வாய் தற்போது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல கேதுவோடு இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு தேவையில்லாத மனக்கசப்பு ஏற்படும். அதாவது எதுக்கு மனசு போராடுதுன்னு ஒரு இனம் புரியாத கவலை ஏற்படும். எதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம், எதுக்காக நம்ம இவ்வளோ சிந்திக்கிறோம், இவ்வளோ யோசிக்கிறோன்றதே தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். செவ்வாய் கேது இணைவு என்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதே மாதிரி பன்னெண்டில் சனி இருப்பதனால அது உங்களுடைய தூக்கம் நிம்மதியை கெடுக்கும். மற்றபடி உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய வீட்டிலேயே சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. இது மாளவிகா யோகம். அதனால உங்களுக்கு குடும்பத்துல எந்த கஷ்டமும் இருக்காது, தன வருமானத்துலயும் எந்த கவலையும் இருக்காது. நீங்க அதிகமா ஆஹ் அக்கறையோட நீங்க எதுல கவனம் செலுத்தணும்னா உங்க உடல் ஆரோக்கியத்துல. அதே மாதிரி உங்க ராசி அதிபதி செவ்வாய்க்கு எட்டுல சனி அமர்ந்து இருக்கிறதுனால நீங்க வேலையில கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கணும். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும், அலைச்சல் அதிகமாவே ஏற்படதான் செய்யும். பொறுப்புகளும் அலைச்சலும் அதிகமா ஏற்படும் போது நீங்க கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடும். அதே மாதிரி வயிறு எரிச்சல், நெஞ்செரிச்சல், ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான ஆஹ் இந்த மாதத்துல இந்த மாதிரியான உடல் ஆரோக்கிய கோளாறுகள் ஏற்படும் என்பதால நீங்க அதிகமா தண்ணி அதிகமா எடுத்துக்கொள்றது ரொம்பவே நல்லது. ஸ்பைசி ஃபுட், அதாவது காரசாரமான உணவுகளை தவிர்த்துக்கோங்க. நான் போன மாதமே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், முக்கியமாக வெளியே வெளி உணவுகள், அதாவது அவுட் சைட் ஃபுட் சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ சமைக்கப்பட்ட உணவு, ஆரோக்கியமான உணவு, வீட்டில் சமைக்கக்கூடிய உணவு உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பெண்களுக்கு உங்களுக்கு வந்து வீட்டில் ரொம்பவே நல்லா இருக்கு, தன வருமானத்துலேயும் ரொம்பவே நல்லா இருக்கு. மற்றபடி குடும்பத்துலேயும் ரொம்ப நல்ல அமைப்பு இருந்தாலுமே ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். ஒரு சில முடிவுகள்னால உங்களுடைய ஆஹ் கோபம் அதிகரிக்கும். ஓகேங்களா? மற்றவங்க வந்து நம்மளை பயன்படுத்திக்கிறாங்களோ, மற்றவங்க நமக்காக ஆஹ் நல்லதுதான் செய்யறாங்களா, இல்லை இவங்க செய்யறது நல்லதாவே இருக்கா தீயதாவே இருக்கா அப்படின்ற ஒரு குழப்பம் ஏற்படும். யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்றத அந்த குழப்பத்துல நீங்க வந்து நிறையவே யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு யார் சரியான கைட்லைனா இருப்பாங்க, யார் சரியான மென்டரா இருப்பாங்களோ அவங்க கிட்ட நீங்க கலந்து ஆலோசிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததா படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னா, அதாவது சனி பன்னெண்டுல அமர்ந்திருக்காரு, அதனால கொஞ்சம் ஆஹ் படிப்புல மந்தமா தான் இருக்கும். அதிக முயற்சி எடுத்து படிக்க வேண்டியது வரும். படிப்புல மந்தமா இருக்கும்போது நீங்க இன்னும் அதிகமா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வரும். அதாவது என்னன்னா, ஒரு கொஷினை நீங்க வந்து ஒரு four times five times revise பண்றீங்கன்னா இப்போ நீங்க ten to fifteen times revise பண்ற மாதிரி இருக்கும். அதனால நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க படிப்புல கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த ஓராண்டு காலம் நீங்க படிப்புல அதிக கவனம் செலுத்தும் போது உங்களுடைய மார்க்ஸ் நல்லபடியா இருக்கும். ஓகேங்களா? அப்ராடுக்கு ட்ரை பண்றீங்க, இல்லை வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரியான இடத்துக்கு நீங்க படிப்புக்கோ வேலைக்கோ இல்லை தொழிலுக்கோ நீங்க பயணம் பண்ணணும், டிராவல் பண்ணணும்னு யோசிக்கிறீங்கன்னா தாராளமா இந்த மாதம் அதற்கான மாதம் தான். டிராவலிங்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ட்ராவலிங்கில் அவுட் சைட் ஃபுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ட்ராவலிங் டைமில் உங்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமே கண்டி மற்றபடி உங்களுக்கு அது அப்படி ட்ராவல் பண்ணுறதுனால உங்களுக்கு லாபம் உண்டு, அதனால் உங்களுக்கு ஒரு வருமானம் உண்டு, அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சுக்கிரன் தன்னுடைய வீட்டிலேயே சஞ்சாரம் செஞ்சிருக்காரு.
ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து சுக்கிரன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்துல நல்ல குதூகலமா தான் இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் நல்லா தான் இருக்கு. ஏன்னா ஏழாம் ஏழாம் இடத்தின் அதிபதி ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காருன்னும் போது உங்களுக்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நல்லாவே இருக்கு, அந்யோன்யம் அதிகரிக்கும். மேரேஜ் லைஃப்ன்றது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. பட் ரிலேஷன்ஷிப்புன்னு பார்க்கும்போது அங்கதான் சிக்கல், அதுல கவனமா இருக்கணும். அதுல உங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், டவுட்டு வரும். ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா உங்க ரிலேஷன்ஷிப்லயே உங்களுக்கு டவுட் வரும். உங்களுடைய லவ்வர் உங்களுக்கு சரியான பார்ட்னரா தான் இருக்கிறாரான்ற அளவுக்கு உங்களுக்கு டவுட் வந்துடும். இந்த ஒரு மாத காலம் நீங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல அதிகமா பேசிக்காம இருக்கிறதே ரொம்பவே நல்லதுன்னு தான் சொல்லுவேன். அதிகமா அதிகமா பேசிக்காம இருக்கும்போது சண்டை சச்சரவுகள் குறையும். அதனால லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். மற்றபடி மேஷ ராசினருக்கு மேரேஜ் லைஃப் நல்லா இருக்கு, ஃபினான்ஷியல் நல்லா இருக்கு. லேடிஸ்க்கு அவங்களுக்கு தாராளமாக குடும்பத்துலேயும் சரி வேலையிலையும் சரி ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், உங்கள் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் அக்கறை செலுத்தணும். நீங்கள் கண்டிப்பாக மேஷ ராசியினர் செவ்வாய்க்கேது ஐந்தில் இணைவு பெற்றதுனால குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு பூஜை போட்டுட்டு வந்துடுங்க, ரொம்பவே நல்லதுங்க.